இது கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான.
எவ்வளோ ஸ்டெடியாக நேராக நடந்து போறேன். ரஜீவன் அனுவக்கா வந்துட்டேன். அனுவக்கா அனுவக்கான்னு நிற்கிறேன். அனுவக்கா அனுவக்கான்னு போனது வச்சுட்டேன். ரஜீவன் ஓகே.
கணக்கா இருக்கேன்.
என்னது? வீட்டுக்கு போடுறதுக்கு சோர்ஸ். அதே நேரம் வந்து ஒரு வட்ட கலர்.
தான் சென்றாள் படிக்கத்தான் சென்றாள், ஐயோ மாமி அவளை எங்கே விடாதே.
எவ்வளோ ஸ்டெடியாக நேராக நடந்து போகிறேன். இப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் ரஜீவன், இப்போ எங்களை புது வீட்டை நாங்கள் இப்போ அதில் நிற்கிறோம், வெயிட் பண்ணுவோம். அனுவக்கா தான் எங்களை வந்து ஏற்றிட்டு போக போகிறேன். என்ன புது வீட்டுக்கு போய் கொண்டிருக்கோம். Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். உனக்கு எங்கே நிற்கிறேன்னா எங்கள் புது வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ நேற்றைய தினமே வந்து ரஜீபன் எங்கண்ட வீட்டை வந்து இன்றைய தினம் ரெண்டாவது நாள். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைய தினம் தான் எங்கண்ட புதுமனை புகு விழா. ஸோ அதை முன்னிட்டு இன்றைய தினம் வந்து ரஜீவன் தம்பியை கூட்டிகிட்டு ஒரு குட்டி ஷாப்பிங். ஏன்னா இந்த ரஜீவன் தம்பிக்கு இன்றைய தினம் நான் அவருக்கு எங்களோட நிகழ்வுக்கான புதிய ட்ரெஸ் எல்லாம் வேண்டி கொடுக்க போகிறேன்.
ஓம்
அப்போ சந்தோஷமா அக்காவோட ஒரு பயணம்.
ஓம் ட்ரெஸ் இல்லை, பயணம் போகிற சந்தோஷம்.
ஆ பயணம் போகிற சந்தோஷம். இப்போ நாங்கள் வந்து எங்களோட வீட்டை நிற்கிறோம். அனுவக்காவோட காரில் போக போகிறோம்.
ஓகே.
என்ன அப்போ அனுவக்காவை நேரடியாக சந்திச்சு தான் போடும். So double happy.
ம்
ஓகே தானே? அப்போ இப்போ நாங்கள் யாருக்காக வெயிட் பண்ணுறோம்னு சொன்னால் அனுவுக்காக வெயிட் பண்ணுறோம். ஏன்னு சொன்னால் சுவாஸ் வந்து சரியான பிஸி. அப்போ அதனாடி இப்போ என்னையும் ரஜீபனையும் வந்து இந்த இது நம்ம ஷாப்பிங்க்கு வந்து அனுவக்கா அண்ட் ஏஞ்சல் எல்லாரோட தான் நாங்கள் போக போகிறோம்.
ம்
போயிட்டு வந்து மீதியான வேலை திட்டங்கன்னு பார்ப்போம். என்ன யா பிரேக் மடுப்போம் அப்புறம் ஷாப்பிங்கில்.
பார்ப்போம். ம் ஓம்
ஆ என்ன பாட்டு பாடுறீரோ ரஜீவன் தம்பி? இல்லை சந்தோஷம் என்ன
இல்லை, ஒன்றும் இல்லை.
சந்தோஷமாக தானே இருக்கிறது.
என்ன சுத்தம்
வாகனம் போகுது பந்தல் பூட்டிட்டு. ரஜீவன் அனுவக்கா வந்துட்டேன். அனுவக்கா அனுவக்கான்னு நிற்கிறேன்.
இங்கே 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 சாதனியக்கா முன்னுக்கு பெப்பி இருக்கு.
ஓ ஓ ஓ ஓ ஆ அனுவக்காவுக்கு விஷ் பண்ணி கை கொடுத்துட்டு
இந்த கப்பு மாதிரி காட்டு கிடக்குல்ல, சொல்லி சொல்லி கூட்டிக்கணும். சகரம் இருக்கு, எல்லாம் சொல்லி கூட்டிக்கணும்.
இது கட்டுற இடத்தெல்லாம்
அனுவக்கா அனுவக்கான்னு
அவ்வளோ ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
போனது வச்சுட்டேன்.
ஹாய், வணக்கம்.
எப்படி இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. நான் ரஜினி. நான்
பாத்து இப்போ ரஜினி அனுவக்கா கூட்டிட்டு போய் வந்துட்டேன். இலவான பயணம் தானப்பா. சரி
ஆ.
நீங்கள் ஒன்றும் வர வேண்டாம் காரில்.
செருப்பு போடு.
ஆ ஏன்
இந்த ஏந்தல்
போட்டு சரி, அப்பாவோட இருங்க, முன்னுக்கு.
மணிக்கு விடுங்க மெல்ல கோபப்படுத்தாங்க.
நீங்க முன்னுக்கு இருங்க.
செருப்பு போடு, செருப்பு செருப்பு.
செருப்பு போட்டு முன்னுக்கு இருங்க. நீங்க முன்னுக்கு இருங்க. என்ன நாங்களா?
அதில் அங்கே அந்த தொங்கல் சீட்டே இருக்கும் கொஞ்சம் தள்ளி.
சரி.
இப்போ அனுவாக்கா எங்கே போறீங்க?
அங்கே இன்னும் கொஞ்சம் தள்ளி போகணும்.
ஆ, இப்போ எங்கே போறீங்க?
அனு முன்னுக்கு இருப்பாங்க, ஏஞ்சல் முன்னுக்கு இருக்குது.
மஞ்சள் என்னோட இருக்கு.
ஆ நாங்கள் இப்பொழுது வந்து ரஜீவனுக்காக ட்ரெஸ் வாங்க போகிறோம்.
இப்போ எங்கே போறீங்க?
அதுக்கு ஃபுல் சப்போர்ட் வந்து வேறு travelling வந்து அனுதான்.
shopping.
அஞ்சு சாத்துங்க.
இப்போ நாங்கள் உடுப்பு கடையை வந்துட்டோம். நாங்கள் வளமையாக இங்கே தான் எடுக்கணும். நாங்கள் ஃபேஷன் பார்க்கண்டு பருத்தித்துறையில் போவோம். அங்கே போயிட்டு பார்ப்போம்.
உள்ள ரைட்டை வந்திருக்கேன்.
செருப்பு போட்டிருக்கேன்.
எல்லாம் it's okay, no problem, it's okay, no problem.
பிரச்சனை இல்லை.
ஆ சரி வாங்க. நேரடியால் கூட்டிட்டு நாள் வந்தானே தம்பி ஒரு டெனிம் ஜீன்ஸும்.
ஓ, என்ன வயசு சொல்லி எனக்கு இருக்குது.
ஆ ஓ வயசு சொல்லி எடுக்கலாம்.
ம், நான் சின்ன பையன்.
நடங்க. ஓ சின்ன பையன். ம் ஓ
கவனமாக அந்த ஒரு கதிரையை கொடுத்து இழுத்தி விடுவோம்.
ஆ கதிரதான் தம்பி இருக்க.
இந்த பிரச்சனை இல்லை, நிற்கல வந்து.
சரியா?
ஆ ஓ
சரியா?
இந்த பிரச்சனை இல்லை, நிற்கலாம் தானே.
இல்லைண்டு கொடுப்போம் சாத்தியமா.
என்ன அதான்ப்பா அம்மா
சரியா?
சின்ன குட்டிக்கு என்ன எடுத்தது?
ஒரு சின்ன ஸ்டூல் ஒன்று தாங்க அவருக்கு.
ம்
ஏன் அம்மா வரல ரஜிவன்?
ஆமாம்,
ஆ,
அனுக்காக சொல்லுங்க, அம்மா வராதுக்கு
அம்மா அம்மா அம்மா
அப்போ என்னண்டு நீங்கள் தனியாக வந்து நீங்கள் அங்கேருந்து
ரீசனா
தனியா என்னக்கா தனியா
எப்படி அங்கதான் இருக்கு விஷயம்.
என்னண்டு நான் அது அவங்களோட அம்மா கேட்டுட்டு போயிருந்தவா.
நேற்று அப்பா கொஞ்ச நேரம் வந்தோடனே அப்பாவுக்கு சரியான ஆச்சரியமா போயிட்டுது.
அதான்
மற்றது வந்து இவங்க நைட்ல இருந்து கூடவே நிற்கிற படிகளுக்கு சரியான ஆச்சரியமா போயிட்டு. ஒரு கத்தம் பயணம் செய்தா மிச்சம் தான் போய் தண்டை பாடல.
அதான் என்னண்டு ஆண்டவர் தான் கடவுள் காப்பாற்று.
சரி அப்படியானவையோட விசுவசித்ததா கடவுள் தான். அப்புறம் தம்பிக்கு வந்து ஒரு வீட்டு உடுப்பும் நாங்கள் எடுப்போம். ஷோர்ட்ஸும் டிஷர்ட்டுமா, வட்டக்கழுத்து டிஷர்ட்டும் ஷோர்ட்ஸும்.
ஓ ஜீன்ஸோட அதான் லக்கேஜ்.
என்ன ஜீன்ஸோட தான் வந்தது.
கொஞ்சம் பார்த்துருங்க, காரில் ஏற்றக்கூடிய.
தாங்க தம்பி.
இருங்க நீங்கள் ரஜிவன்.
ரஜீவன் இடத்துல இருங்கோ இருங்கோ ம் இருங்கோ.
ஓகே.
இடுப்பு சைஸ் எத்தனை தம்பிண்ட?
27.
28. ம்
இந்த மாதிரி இருந்துச்சுக்கா. பிளாக் வேணும்னா பிளாக் இருக்கு.
இல்லை ப்ளூ தான், ப்ளூ தான் வேணும்.
ப்ளூ தான்.
ஓ
ரெண்டு மூணு ப்ளூ இருக்கு. இந்த ப்ளூ ஒன்று வரும், இந்த ப்ளூ ஒன்று வரும், ரெட்டு ப்ளூ ஒன்று வரும்.
யாரோ காக்கும் என்ன காக்கும் உடுப்படுக்க சொல்ல தேவையில்லை.
சரியா
எனக்கு சும்மா அம்மாவே ஆச்சரியப்பட்டோம், எப்படி
ம் ஆ
சரியா.
அக்யூரேட்டாக பார்த்த மாதிரி எடுத்துக்கிட்டு.
அப்படி பார்த்து எடுத்தேன் என்ன இது நல்லா இருக்கு.
இந்த ப்ளூ ஒன்று வரும்.
ம் ம்
எது பாப்பா?
நீங்கள் அன்றைக்கி தெரியும் தானே, அந்த எடுத்து நீங்கள் கழுவி போடுவேன் நான் ஹோல்சேல் அடிக்கடி கேட்பேன்.
அதுதான் இது இது
எது வேணும்? இதா?
இதை தாங்க, இதை தாங்க.
இது
அதான் ஒலிப்பா இருக்கு கீழே.
மற்றது ஷர்ட்டு ஒலிப்பாரு, மற்றது பிங்க்.
தம்பி களவு தான் வச்சு பார்க்க போறீங்களா?
சாரி.
அவருக்கு சைஸ் தான். வெஜ் பேக்கில் வெஜ் பார்ப்போம் கொஞ்சம்.
ஓகே ஓகே, ரமங்க ரஜிபன் கதிரியா.
அவருக்கு சைஸ் தான்.
ஓகே, நைஸ்,
கணக்கா இருக்கேன்னு.
சைஸ் அவருக்கு.
சூப்பர். உட்காருங்க.
இவருக்கு என்ன ஷர்ட்?
கிரீன் கலர் ஷர்ட் காட்டுங்க, ஃபுல் ஸ்லீப்.
ம், வடிவா இருக்கும்.
யா, இல்லை, ரஜீவன் கருப்பு.
ரஜீவன் வெள்ளை தானே? இல்லை, வெள்ளை.
ரஜீவன் தம்பி கருப்பு.
வெள்ளை. ஷாருக் கான் விட வரல ரஜீவன் தெரியுமா?
இல்லை, என்னில உள்ள ரஜீவன் கருப்பு. நான் இப்போ தம்பிக்கு ஷர்ட்டு இந்த கலர் எல்லாம் செலக்ட் பண்ண போறா. நல்லா செலக்ட் பண்ணுவேன்.
சரி, கொஞ்சம் திருட்டுமா தம்பி? என்ன கலர் தம்பி?
குட்டிமா.
நீங்கள் என்ன சொன்னாலும் என்ன வெள்ளை தானே எனக்கு எல்லாம்
அது
பச்சையான வேணுமா?
ஓ,
சரி, என்ன?
எனக்கு எல்லாம்
பச்சை full sleeve, plain plain, yeah, plain colour தான்.
பிளைன்ல ஏரியா, செக்கில் area? plain.
ஓ, பிளேன் ஷர்ட் தான் வடிவா இருக்கு.
யா, பிளேன் ஷர்ட் தான், ஃபுல் ஸ்லீவ்.
ஏ
உங்களை தான் அனுவிட் பஸ் இந்த பிளாக் ஆகிட இல்லை
ஏ அந்த கடவுளே,
என்னவா?
சரி எனக்கு
இந்த பச்சை வேணுமாங்க?
இந்த பச்சை நல்லா இருக்குது தானே ஒலிப்பா. இந்த பச்சை, இந்த பச்சை பாப்போம்.
இந்த பச்சையும் இருக்கு. மற்றது இந்த
அது வந்து அது இப்போ நான் என்ன சொல்றேன்,
மெல்லிய பச்சை இருக்கு. ஆ, இது செக்குன்றது வேணாம்.
செகண்டே வேணாம்.
யா, வேணாம்.
இங்கே தான் இந்த பச்சை எல்லாம் இருக்குது. நீல எல்லாம் பச்சை இருக்கு.
எதுதாங்க?
இங்கே இருக்கு பச்சை, இங்கே இருக்கு.
அதுதான்
எனக்கோ வயசு தான் சொல்ல மாட்டேன், வயசு சொல்ல மாட்டேனே.
நீங்கள் தான் அண்ணான்னு கேட்குறீங்க.
மரியாதை மரியாதை.
சரியாதானே? இல்லை, அது வசந்தா குழப்பி போடும். வசந்தா அண்ணா.
இந்த பச்சையும் வேணாம் தம்பி.
இல்லை இல்லை, நீங்கள் ஓ
இப்போ எடுத்தது லைட் பிங்கில் இந்த டார்க் பச்சைன்னாலும் ஓகே தான்.
இந்த இப்படி பச்சை வரும். அடுத்து அவரோட சைஸுக்கு இந்த இதுலேயும் எடுக்கலாம்.
பாப்போம்.
இதில் கொஞ்சம் நல்ல மாடலிங்கே இல்லை. பச்சை
ஏன் இது இல்லை, பாம்பல்ல?
இல்லை இல்லை
பிளேன் ஷர்ட் தான் வேணும்.
ஓ, பிளேன் ஷர்ட் நம்ம இப்படி முடலா காட்டுங்க நீங்க.
மாடலாக
வேறு டென்னிங் போட போறாருல்ல,
இதுக்கு தானே போக போகிறீங்க?
அது வேற இருக்கணும்ல. ரஜீவனை பார்த்தா என்ன
பின்ன அப்படி
அண்ணா
அண்ணாவா? ஹஸ்பண்டுக்கு எத்தனை வயசு?
25.
ம், தம்பி எனக்கு
இந்த வெக்கம் எல்லாம் சரியா இருக்கு.
பக்கம் உறங்கிட்டா
ரஜி இருந்த ஸ்லிம் ஆயிட்டார்.
இல்லை தம்பி, எவ்வளோ வித்தியாசம் இருக்கும்.
சரி, அப்போ தம்பிக்கு இப்போ சொன்னது வாழ்த்தி விடுங்க. என்னென்ன சொன்னீங்க தம்பியை பற்றி?
இது வந்து பெல்ட் வராது.
அவர் எதிர்காலம் சிறப்பாக அமைகிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இந்த
அவர் மேலும் மேலும் நல்ல முறையில் வருவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ம் ம் சரி ரஜீவன் போவோமா?
சரி,
வாங்க
இதே பல மடங்கு நீங்கள் வருவீங்க.
நன்றி. எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம் தான்.
வந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம் நாங்கள் உங்களை.
சைஸ் இருக்கு.
எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம்.
ஓகே,
இன்ஷா அல்லா காலத்தில் வர
சைஸ் ஏன் முடல தாங்க பெல்ட் வராது.
ரைட், ஓகே, சந்திப்போம்.
இதான் இப்போ மாடலாக்கா இந்த.
Welcome.
வாங்கோ வாங்கோ, நேரம் வந்து அப்படியே நேரம் வாங்கோ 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 ரஜீவன்.
பாய், நேரம் போட்டு நான் பாய்.
ம்
புறா சந்திக்கிறீங்க.
ஓ பாய்.
ம்
வெளிநாட்டிலேருந்து வந்து ஆக்கள் சும்மா சந்திக்கிறாங்க.
சரி சரி.
பாய்.
வீடு அமைதியாக கிடக்க ரஜீவன் ஒரு தடவையும் காணையில்.
கலர் இல்லை.
ஓ ஓகே, இப்போ நாங்கள் ஒரு குட்டி ஷாப்பிங் கொண்டு போயிட்டு வந்துட்டோம். ஆனால் வெயில் கலையால் வந்து பெரிய ஷாப்பிங் மாதிரி தான் தெரியுது. என்னுடைய கொண்டே பார்த்தாலே தெரியும் வீட்டில் வந்து அவ்வளோ வெக்கியாமல் இருக்கும். அதே நேரம் வந்து என்னுடைய மதிய சமையலுக்கு ரெடி ஆகணும். கிட்டத்தட்ட இன்றைக்கு ஒரு 15 பேருக்கிட்ட நான் சமைக்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டேண்டு யாரும் வரையில. யாரும் வரையிலன்னா அப்போ யாருக்கு 15 பேருக்கு சமைக்கிறேன்னு சொல்ல, அதாவது என்னுடைய சமையலுக்கு ஹெல்ப்பராக யாரும் இல்லைன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா ரஜீவன் தம்பி என்ன ஒன்றும் கதைக்கிறது இல்லட்டா அதுன்னு சொன்னால் நான் சொல்லியில கூட்டிகிட்டு போனேன் பிரேக் அது எடுப்போம்னு சொல்லி. என்ன அந்த கவலையோ அப்போ தடிமன் 14 தம்பிக்கு கொஞ்சம் என்ன அதில் டயர்ட்.
இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை, தனிமன் தானே. ம்
மற்றதுன்னு சொன்னால் நாங்கள் பிரேக் எடுத்துருக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வசந்தியில் கூட்டிகிட்டு போனது.
ஆமாம்.
அப்போ அவைகளுக்கு வந்து வீட்டில் வேலை இருக்குது. அப்போ அந்த வேலைக்கு மத்தியில் எங்களை கூட்டி கொண்டு போய் ஓ நான் வந்து உடுப்பு கடையில் நிற்க சுவாஸ் கால் பண்ணியிருந்தேன்.
மற்றது இங்கே ஆட்கள் வந்தனாலே கொஞ்சம் மினக்கடை மேலாது,
சார் எங்கே நிற்கிறீங்க, உங்களோட பெரியப்பா பெரியம்மா எல்லாம் வந்து நிற்கணும் வாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அதனாடி அதுவும் ஒரு பக்கமே நான் நேரம் போகுது மினக்கடையெல்லாம் போச்சுது.
கொஞ்சம் மினக்கடை இல்லாதுன்னு சொல்லி.
மற்ற வசந்தம் நாங்கள் அங்கே வீட்டில் வேலை நடக்குது.
ஓ
அவரும் இப்போ காலையில் டீ அதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு
மற்றது போவேக்குள்ள தான் டீ குடிச்சிட்டு போனாங்க. அப்போ அதில் பிரேக் தேவைப்படவும் இல்லை.
பிரேக் தேவைப்படவும் இல்லை. நான் ஒரு 1 ஹவருக்கு என்ன பிரேக்குன்ற மாதிரி.
ஓ ஓ
ஸோ அப்போ நாங்கள் இன்றைய தினம் வந்து ராஜீவன் தம்பிக்கு வந்து நான் என்ன சொன்னால் நான் சுவாஸ் பச்சை கலர் சாரி ஷர்ட் அந்த மாதிரி தான் செலெக்ஷன். அப்போ அதனாடி வந்து பச்சையே எல்லாருக்கும் எடுத்து கொடுப்போம்ன்றதெல்லாம் கயன்மானுக்கு இருக்கலாம். அதேமாதிரி ரஜீவன் தம்பிக்கும் இன்றைய தினம் நான் செலக்ட் பண்ணது அப்படியான ஒரு ட்ரெஸ் தான். அதாவது அவருக்கு நாளைக்கு ஃபங்க்ஷனுக்குரிய ட்ரெஸ்ஸும் எடுத்து அதே நேரம் வந்து இப்போ கண்ட வீட்டை நிற்க வைக்க நல்ல கம்ஃபர்டபுளாக என்ன சேஃபாக இருக்கமென்றதுக்காக ஒரு வீட்டுக்குரிய ட்ரெஸ்ஸும் உண்டு அக்காச்சி தம்பிக்கு எடுத்து வந்திருக்கேன் பாருங்க.
ம் பச்சை கலர் தான் வேணுமென்னு சொல்லி கடைக்காரன் ஒரு சண்டை பிடிச்சி எடுத்து கிடக்கு.
ஓ அப்போ நான் அந்த ஷர்ட்டு செலக்ட் பண்ண தான் கொஞ்சம் நேரம் போச்சுது.
ஓ ம்
பார்த்தீங்கன்னா சுவாசம் நாங்கள் இப்படி தான் எடுத்துடா, பச்சை கலர் தான், இதே கலர் தான்.
ம் ஓ நல்ல.
யா நல்லா பச்சை ஷர்ட்டும் எடுத்து தம்பிக்கு அப்படியே வந்து ஒரு டெனிம் டவுசர் டெனிம் ஜீன்ஸும் எடுத்துருக்குறோம். ஓகே, மற்றது என்னது? வீட்டுக்கு போடுறதுக்கு ஷோர்ட்ஸ்.
ம்
அதே நேரம் வந்து ஒரு வட்ட கலத்து வச்ச டிஷர்ட். இப்போ நீ என்ன
ம் நாங்கள் இப்போ எல்லாம் போட்டு காட்டி உங்களுக்கு வீடியோ காட்டிருப்போம். ஏன்னா நாளையான வீடியோ கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கணும் மனதுக்காண்டி போட்டு காட்டல. நாளைய வீடியோ பார்த்தீங்கன்னா உடுப்போட செய்யும்.
யா நாளைக்கு பச்சை கலர்ல ரஜீவன் தம்பியின் அழகும் அப்படி ஒரு அழகா இருக்க போது.
ம்
வேற என்ன சொல்ல விரும்புகிறீங்க? வந்து ரெண்டதுல எல்லாமே இப்படி. ஆமாம், கண்டிப்பா இதை சொல்லி ஆகணும்.
ம்
நைட்டு வந்து ரஜீவனுக்கு செக்யூரிட்டியா ஒரு தம்பி என்று பார்த்தா எத்தனை பேர் நின்றவன்?
3 பேர் 4 பேர்.
3-4 பேர்.
ம்
அவங்க வந்து என்ன சித்தி இந்த அண்ணா ஆச்சரியமா இருக்கு ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டுமே ஒரு என்ன சொல்றது வேடிக்கை மாதிரி பார்த்தவங்க பிறகு வந்து ஒரு அண்ணவராகவே ஒரு நண்பனாகவே ஒரு அண்ணாவாகவே அப்படியே டச் ஆகிட்டு அவங்களுக்கு அவ்வளோ அதுக்கு அண்ணா அந்த கதை செயல் எல்லாம் அப்படி இருந்துச்சு.
ம் நிறைய கவனிப்பை பற்றியும் சொல்லணும்.
ஸோ எல்லாருக்குமே நல்லா
புட்டு, முட்டை பொரியல் எல்லாம், சாம்பார் அப்படின்னு சொல்லி நல்ல கவனிப்பு.
நல்லா கவனிப்பு தம்பி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் தடிமையான நாடு சாப்பிடல.
ம்
அதே நேரம் வந்து ராஜீவன் தம்பி என்ன சொல்கிறது, நைட்டில் வந்து எண்ணெய் சாப்பாடு சாப்பிடலான்னு இப்போ எனக்கு அது நான் ரெடி பண்ணின அப்புறம் தான் சொன்னவர் என்ன.
ம்
அப்போ அதனாடி பெருசாக கொஞ்சம் தான் சாப்பிட்டவர். ஓகே, அப்போ இன்றைக்கு அது தெரிஞ்சுட்டா இன்றைய நைட் கண்டிப்பாக அப்படியே அமையாது. சந்தோஷம் உண்மைக்குமே. நான் இப்படியான தருணங்களை எதிர்பார்க்கல. ஏன்னா சர்ப்ரைஸ்ன்னு சொன்னால் இப்போ எனக்கு மட்டும் இல்லை, அதை பார்க்குற அன்புள்ளங்களுக்கும் வந்து இந்த இரண்டாவது நாளே நாங்கள் இப்படி பயணிக்கிறோம்.
ம் ம்
சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறது வந்து என் ராஜீவன் தம்பி தான் முடிச்சுக்கொள்ளும்.
ம் சரி, அவன் வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை பதிவிடுங்க. மறக்காமல் எங்களை வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.
பாய்.
நடி ராக்கம்மா பல்லாக்கு நடிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. அஞ்சாறு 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 ரூபாய்க்கு மணிமாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. 5-6 ரூபாய்க்கு மணிமாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அடி அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. சின்னால பட்டியில கண்டாங்கி எடுத்து உன் கையால கட்டி விடவா. அடி அத்தை அவ பெத்த ஏ முத்த அடி ரகமா கொத்தோடு முத்து தரவோ. என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நடிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்போ மச்சான இழுக்குதடி.
தெய்வான சக்கரத்தில் வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. தெய்வான சக்கரத்தில் வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. அடி தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன், ஒன்னு ரெண்டாக இருக்கட்டுமே. என் கண்ணு என் மூக்கு என் பல்லு அடி ராஜாகி கல்யாண வைபோகமே. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நடிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. ஓகே.
அந்த அந்த ஒளிமயமான எதிர்காலம்
கிளச்சி போன் போய் யாரை
கொஞ்சம் யாரோடைய வழி பிரச்சனையில் பழைய பாட்டு இல்லையா?
அப்ப நான் என்ன பாட்டை எப்படி எடுக்கிறேன்னு. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. லலலலலா, லலலலா, லலலலா, லலலலலா. இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. குங்குமச்சிலையே குடும்பத்தின் விளக்கே குலமகளே வருக. ஆ குங்குமச்சிலையே குடும்பத்தின் விளக்கே குலமகளே வருக. எங்கள் கோயிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக. மங்கள செல்வி அங்கையர் கண்ணி மணமகளே வருக. வீடும் நாடும் வளரும் வீடும் வளம் பெறவே வருக. ஆ ஆ, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதில் விழுகிறது.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
நான் இப்போ எத்தனை இடத்தையும் சொல்லி கொண்டு வரேன்.
என்னண்டு?
இப்படி ஒரு மகனோட வந்திருக்கிறேன், வந்து இப்படி பாடலை எல்லாம் படித்து கொண்டிருக்கிறான் வந்து உண்மையாக கதைக்கிறான் நேற்று.
ம். சரியா?
ஓ,
நான் பள்ளிக்கூடம் போய் என்ன படிக்கிறேன் தான்.
பள்ளிக்கூடம் போவது சரி. அப்போ பள்ளிக்கூடம் போகாமல் இருந்து கொண்டு உள்ள திறமை என்றால் பள்ளிக்கூடம் போய் படிச்சு இருக்கிற பிள்ளைன்னா இப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க பாபா.
ஓ, பள்ளிக்கூடம் போகல. ம். அதுதான். ம்.
இந்த திறமை அப்போ எல்லாருக்கும் வருமா?
ம்.
வாழ்க்கையில் வருகிறா.
சரி, நான் ரொம்ப நான் சும்மா சொன்னேன். சின்ன மாமியே உன் சின்ன மகளுங்கே படிக்க சென்றாளோ ஒரு வாரம். சின்ன மாமியே உன் சின்ன மகளுங்கே பள்ளிக்கு சென்றாளோ படிக்க சென்றாளோ அடவாடா மருமகா என் அழகு மென்மதா. பள்ளிக்கு தான் சென்றாள் படிக்கத்தான் சென்றாள் ஐயோ மாமி அவளை எங்கே விடாதே, அவளை நீயும் படிக்க வச்சு கெடாதே. ஐயோ மாமி அவளை எங்கே விடாதே, அவளை நீயும் படிக்க வச்சு கெடாதே. உள்ள சுத்தும் பசங்களெல்லாம் பொண்ணுங்களை பார்த்த உடனே சைட்டடிக்கும் காலம் அல்லவா. பட்டு மாமியே உன் சிட்டு மகளங்கே படிக்க போனாளோ பட்டம் விடுறாளோ அடையாட மருமகா என் அழகு மன்மதா. படிக்கத்தான் போனால் பட்டமிட போனால் அரிசி இருக்கு பருப்பு இருக்கு ஆக்க முடியல, பக்கத்து வீட்டுல பொண்ணு இருந்தும் பார்க்க முடியல, கை இருக்கு கால் இருக்கு ஆட்ட முடியல, பேரு என்ன தைரியமா கேட்க முடியல. சுராங்கனி சுராங்கனி சுராங்கனிக்க மாலு கனவா, மாலு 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 சுராங்கனிக்க மாலு சுராங்கனிக்க மாலு கனவா. சுராங்கனி சுராங்கனி சுராங்கனிக்க மாலு கனவா, மாலு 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 சுராங்கனிக்க மாலு சுராங்கனிக்க மாலு கனவா.
பாஸ்.
சுன்னாகம் சந்தைக்கு நான் அன்னாடம் போகையிலே மல்லாகம் பஸ்ஸுக்குள்ள பார்த்து சிரித்தவளே, கட்டியில் கட்ட வைத்த வெள்ளையன கலைச்சது போல் நாயன்மார் கட்டில் வச்சு நாயே என்று கலைச்சு புட்ட. துணிவில் நல்லூர் கந்தனுக்கு 400 பழத்தேங்கா, நல்லூர் கந்தனுக்கு 400 பழத்தேங்கா, கிரிமலை வேந்தனுக்கு கனியேறி தீர்த்தம் உண்டு. கந்தாமி உனக்கு காதல் கன்றாவி எதற்கு, கையோட சோகம் வேணும் அண்ணாந்து ஊத்து. வெம்படியில ஏங்குருவி ஏயல் வடிச்சவ, தாவடியில என் மனச கொள்ளை அடிச்சவ, சில்லாலை கிழக்கால தையல் படிச்சவ, சொல்லால தெல்லி பழ லூசு நடிச்சவ, கன்சாமி காணா கேளு கரவெட்டி மைனா, நவாந்தூர மீன் எங்கிட்ட ஆட்டாத வாலு. கன்சாமி காணா கேளு கரவெட்டி மைனா, நவாந்தூர மீன் எங்கிட்ட ஆட்டாத வாலு. சின்ன மாமியே உன் சின்ன மகளுங்கே பள்ளிக்கு சென்றாலோ படிக்க சென்றாலோ வாடா மருமகா என் அழகு மன்மதா.
உண்மையாக கொண்டு எங்கே எங்கெல்லாம் கூட கொடுத்தான்.
பள்ளிக்கு தான் சென்றாள் படிக்கத்தான் சென்றாள்.
எனக்கு
.